Hello viewers, welcome to our channel Eliz info. இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தைங்கள்லாம் +2 முடிச்சிருப்பாங்க. முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க தெளிவாகவே இருப்பாங்க, எனக்கு இந்த ஃபீல்டில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸோ இந்த ஃபீல்டை தான் நான் செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ணி காலேஜ் செலக்ட் பண்ணி சேர்ந்துருவாங்க. அப்படி தெளிவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பெரிதளவில் யூஸ் ஆகாது. ஒரு சில குழந்தைங்க வந்துட்டு தான் என்ன கோர்ஸ் படிக்கிறது அப்படின்னே தெரியாமல் இருப்பாங்க. எந்த கோர்ஸ் படித்தா வந்துட்டு ஃப்யூச்சரில் நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர்கிட்ட இல்லை பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அட்வைஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி குழந்தைங்கள் யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஜாப் ஓரியன்டாக நம்ம ஒரு கோர்ஸ் படித்தோம் அப்படின்னா அது பெருசாக நிலையாக இருக்காது. ஏன்னா கொஞ்ச காலகட்டத்தில் வந்துட்டு இப்போது கோடிங்க்கு வந்துட்டு ஜாப் ரொம்ப டிமாண்டில் இருந்தது. யாரெல்லாம் கோடிங் படித்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக ஜாப் கிடச்சிது. ஆனால் இப்போ ஏஐ வந்த பின்னாடி கோடிங்குமே கொஞ்சம் கொஞ்சமாக வேனிஷ் ஆகிக்கிட்டே போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு விதமான ஃபீல்டில் வந்து ஜாப் டிமாண்ட் இருக்கும், அது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம நினைப்போம் ஃப்யூச்சரில் எலக்ட்ரானிக்ஸ் யூஸ் ஆகும், மெக்கானிக்கல் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் ஒருவேளை ஃப்யூச்சரில் அது மாறலாம், அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன வேணாலும் கூட வரலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் இந்த ஜாப், இந்த கோர்ஸ் படிச்சுன்னா ஃப்யூச்சரில் எனக்கு வந்துட்டு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது நடக்காமலேயும் போகலாம். அதனால் உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி படித்தாதான் அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் உங்களால் ஏதாவது ஒரு வித்தியாசத்தை கொண்டு வர முடியும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்துட்டு நிறைய பேர் கெமிஸ்ட்ரி படிப்பாங்க, ஃபிசிக்ஸ் படிப்பாங்க, சில பேர் வந்துட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிப்பாங்க. இது மாதிரி நிறைய காமன் கோர்சஸ் எல்லாம் இருக்குது. அந்த கோர்சஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அதுலேயுமே சேர்ந்துக்கலாம். சேர்ந்து அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது அதில் நீங்கள் ஒரு வித்தியாசத்தை கொண்டு வருவீங்க, புது விஷயத்தை நீங்கள் அதில் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு பேர்டனோட நீங்கள் அந்த ஒர்க்கை அணுகாமல் நீங்கள் ஒரு ஹாப்பினஸோடு அதை அணுகும் போது அந்த ஃபீல்டில் உங்களால் ஒரு புதுமையை கொண்டு வர முடியும். ஸோ எப்போவுமே வந்து டிமாண்ட் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் தான் உங்களால் ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்க முடியும், ஒரு புதுமையை உங்களால் கொண்டு வர முடியும். அதே மாதிரி அந்த ஒர்க் உங்களுக்கு வந்துட்டு பெரிய ஸ்ட்ரெஸ் க்ரியேட் பண்ணுற ஒர்க்காக இருக்காது, ஹாப்பியாக அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஃபீல்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் சேர்ந்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ணி ஹாப்பியாக படிங்க. நீங்கள் ஹாப்பியாக படிக்கும் போது தான் உங்களுக்கு புது புது ஐடியாஸ் வரும், இன்னோவேட்டிவ் திங்கிங்ஸ் வரும். அப்போ தான் உங்களால் ஒரு புதுவிதமான சாதனையை உங்களால் படைக்க முடியும்.
அது எல்லாத்த விட ரொம்ப மேலான ஒன்று, ஒரு தேவை உங்களுக்கு என்ன அப்படின்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், மன நிம்மதி சந்தோஷமாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எதுலேருந்து கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில் நீங்கள் போயிட்டு ஒர்க் பண்ணும்போது தான் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஃபீல்டு, ஆனால் ஜாப் டிமாண்ட் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதில் போய் சேர்ந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை தான் கொண்டு வரும். வாழ்க்கை முழுவதும் அது ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் முதல்ல செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். உங்களை நீங்களே ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. ஒருவேளை உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா, நான் வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். நான் பேசும்போதே அது ஸ்க்ரீனில் ஓடிட்டு தான் இருக்குது. நீங்கள் பாஸ் பண்ணி இல்லைனா ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் பண்ணலாம். அது பண்ணுனா ஃபைனலாக நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து நம்மளே அறியாமல் நமக்குள்ளே என்ன ஹிடன் டேலண்ட் இருக்குது, எதை வந்து நம்ம நோக்கி ஓடிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து நம்மளோட இன்ட்ரெஸ்டட் ஃபீல்டு எது அப்படிங்கிறதும் அந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வந்து ரிவீல் பண்ணும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட இன்ட்ரெஸ்டட் ஃபீல்டு என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஒரு கோர்ஸ் வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ண சில லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு அசஸ்மெண்ட் PDF வரும். நீங்கள் வந்துட்டு ஹானஸ்ட்டாக அந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அந்த ரிசல்ட்டில் நீங்கள் எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சிலருக்கு தெரியாது எந்த ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னே தெரியாது. ஸோ இந்த அசஸ்மெண்ட் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண தயாராக இருக்கேன். Thanks for வாட்சிங்.